வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வருகிற இருபத்தஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நம்ம இந்த மாதம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஒரு அற்புதமான அபிஜித் நட்சத்திரம் நாள் வருதுங்க. இந்த நட்சத்திரத்து நேரத்தில் வந்துட்டு நம்ம ஒரு வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு கடன் எக்கச்சக்கமான ஒரு கடன் சுமைகள் இருக்கீங்க, கோடிக்கணக்கான கடனாக இருந்தாலுமே சரிங்க, இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம அந்த எளிமையான வழிமா வழிபாடுகள் பண்ணும் பொழுது அந்த அந்த கோடிக்கணக்கான கடன்களாகட்டும் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சு ஒரு கட்டத்தில் வந்துட்டு கடன்களே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான மிக சக்தி வாய்ந்த இந்த நட்சத்திரங்க அபிஜித் நட்சத்திரம். இந்த செவ்வாய் கிழமையில வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய அனுகிரகமும் கிடைக்குங்க. அதனால இந்த சொந்த வீடு இல்லாம இருப்போம் இல்லையா, அந்த சொந்த வீடு அமையறதுக்கான யோகமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கடன்கள் அடையக்கூடிய அந்த யோகத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பணம், பதவி, புகழ் இது எல்லாமே வந்துட்டு கிடைக்குங்க. நம்ம என்ன வேண்டுனாலும் என்ன நினைச்சாலும் சரி, இந்த நட்சத்திர நேரத்துல வந்துட்டு நம்ம அந்த வழிபாடு பண்ணும் பொழுது கேட்டது கைமேல் கிடைச்சே தீருங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் ரெண்டு அல்லது வந்துட்டு ஒன்று வருங்க. இந்த மாசம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. இந்த அபிஜித் நட்சத்திரமும் அபிஜித் முகூர்த்தமும் ஒன்று அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். அவங்க தெரியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரங்கிறது வேறேங்க. அது மாசத்துல ரெண்டோ ஒன்னோ வரும். அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே காலையில வரக்கூடியதுங்க. அதனால இந்த ரெண்டையும் போட்டு நம்ம குழப்பிக்க கூடாது. இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாததுங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்ட ஒரு நட்சத்திரமா விளங்கக்கூடியது இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திர நாள்ல பாத்தீங்கன்னா வானத்துல வந்துட்டு ஒரு கேள்விக்குறி போல ஒண்ணு தெரியுங்க. நம்மை போல சாதாரண மனிதர்களுக்கு காணவும் முடியாது, அதே போல அதை புரிந்து கொள்ளவும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நேரத்தை பயன்படுத்தி நம்மளை படைச்ச கடவுள்களே வந்துட்டு பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னா பாத்துக்கோங்க, அந்த நட்சத்திரத்துக்கு எவ்வளவு சக்திகள் இருக்கும் அப்படின்னு. அப்ப அந்த நட்சத்திர நேரத்துல வந்துட்டு நம்ம தவற விடலாமா? கட்டாயமா அதை தவற விடக்கூடாது தானங்க. அது மட்டும் இல்லாம ரிஷிகளும் முனிவர்களும் தேவர்களும் தெய்வங்களும் கூட இந்த நட்சத்திர நேரத்துல வந்துட்டு ஒவ்வொரு காரியங்களையும் செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க, வெற்றி கண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க புராணங்கள்ல. நம்ம இப்ப சொந்தமா ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த தொழில பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்குது அப்படின்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாள்ல வந்துட்டு நம்ம சொல்லக்கூடிய அந்த எளிமையான ஒரு வழிபாடை பண்ணும் பொழுது தொழில வந்துட்டு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மேன்மையும் அடையலாங்க.
நம்ம இழந்த பணமாகட்டும், நகையாகட்டும், சொத்தாகட்டும், இல்லை சொந்த வீடாகட்டும், தொழிலாகட்டும் எல்லாத்தையுமே வந்துட்டு திரும்ப பெற்றிடலாம் இந்த வழிபாடு முறையினால. ஏன்னா அவ்வளோ சக்தி படைச்சது இந்த அபிஜித் நட்சத்திரம். சரி, இந்த அபிஜித் அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாங்க. அபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிறந்த, ஜித் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றி. அப்போ அபிஜித் அப்படிங்கும்போது சிறந்த சிறப்பான ஒரு வெற்றிகள் கிடைச்சே தீரும், சிறப்பான வெற்றி அப்படிங்கிறத ஒரு அர்த்தங்க. உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களையும் காக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனே பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்தி முப்புறங்களையும் பெற்று எதிரிகளை தோற்கடித்து ஓடச் செய்தார். நம்ம நம்மளை படைச்ச கடவுளே வந்துட்டு இந்த நேரத்தை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னா எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. சரிங்க, இந்த இருபத்தி அஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் எப்போ ஆரம்பிக்குது, எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் இருக்குதுங்க. அதுக்கு பிறகுதான் வந்துட்டு திருவோணம் நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அப்போ இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையில தான் வந்துட்டு இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. அப்ப அந்த நேரம் என்ன அப்படின்னா ஆறு மணி பதினெட்டு நிமிடங்கள்ல தொடங்கி ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்குமே இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குதுங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டுமே இருக்குதுங்க. உங்களோட வீட்டில் பூஜை அறையில பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் படமோ அல்லது கிருஷ்ணர் சிலைகளோ அப்புறம் பெருமாள் படமோ இல்லை பெருமாள் சிலைகளோ நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு அகல் விளக்கோ அல்லது வந்துட்டு ரெண்டு அகல் விளக்கோ நெய் தீபம் போடுங்க. சுத்தமான பசும் நெய்யில நெய் தீபம் போட்டு கொஞ்சமா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. நுணுக்கி அதுல போடுங்க. ஒரே ஒரு துளசி இலை வந்துட்டு அந்த நெய் தீபத்துக்குள்ள போடுங்க. அந்த கிருஷ்ணர் படமோ பெருமாள் படத்துக்கு முன்னாடி நெய் தீபம் போட்டு உட்காந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்துடைய ஸ்துதி சொல்லணுங்க. உங்களுடைய மனதார மனதை அமைதிப்படுத்தி சந்தோஷமா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா வந்துட்டு இந்த ஸ்துதியை சொல்லணுங்க. இதை வந்துட்டு நீங்க மூணு முறை, இப்ப ஸ்கிரீன்ல வந்துட்டு அந்த ஸ்துதியை போடுறேன் நான், மூணு முறை வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு உச்சரிக்கணுங்க. அதே போல நெய்வேத்தியமா நீங்க என்ன வேணாலும் வைக்கலாம். உங்களால முடிஞ்சதை நீங்க வச்சா போதுங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எந்த கிழமையில இருக்கோ வருதோ அந்த கிழமைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கு, மிகப்பெரிய ஒரு சக்திகள் இருக்கு அப்படின்னு வான சாஸ்திரிகளே சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு அமையும், அதுவும் இல்லாம கடன்கள் அடையும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்துட்டு பயன்படுத்தி எல்லாருமே பயனடையுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த நட்சத்திர நே இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்துட்டு தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமா இருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் எல்லாமே வருங்க.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. அதிகப்படியான வெயில் தாக்கத்தினால பாதிக்கப்படுவோம். அதனால உடம்புக்கு தேவையான முக்கிய மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து. அந்த நீர்ச்சத்து கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணிகள் குடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. வீட்டு வாசல் படியில வந்துட்டு ஒரு பாத்திரமோ, நீங்க உபயோகப்படுத்தாம சும்மா இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமோ அல்லது வந்து மண்பாண்டமோ இருந்துச்சுன்னா கொஞ்சமா வாயில்லாத ஜீவன்களுக்கு வந்துட்டு தண்ணி வைங்க. இந்த வெயில் காலத்துல தண்ணி வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கிய தேவையா இருக்குதுங்க. அதனால அவங்களுக்கு தண்ணி வைங்க. உங்களுடைய மொட்டை மாடியில வந்துட்டு இடம் இருக்கு அப்படின்னா அதே போல வந்துட்டு கொஞ்சம் பறவைகளுக்கும் த தண்ணி வைங்க. இந்த ரெண்டு செயல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நம்மளுடைய கர்ம வினைகளை குறை குறைக்கக்கூடிய சக்திகள் இருக்குதுங்க. ஒரு நல்ல செயலும் கூடங்க. தவிச்ச வாய்க்கு தண்ணி குடி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா மிக நம்மளுடைய நம்ம நம்மளை மட்டும் காக்கிறது இல்லாமல் நம்மளுடைய பரம்பரைக்கே புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கக்கூடிய விஷயங்க. அவங்களுக்கு வந்து நம்ம பெருசாக எதுவுமே பண்ண போகிறது கிடையாது, கொஞ்சம் தண்ணி தான் கொடுக்க போகிறோம். அதனால வந்து நம்ம எந்த அளவுலையும் குறைஞ்சிட மாட்டோம் இல்லைங்களா? அதனால இந்த விஷயத்த கடைபிடிச்சு பாருங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.